செப்டம்பர் 5ஆம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் 33:10. எங்கள் துரோகங்களும் எங்கள் பாவங்களும் எங்கள் மேல் இருக்கிறது, நாங்கள் சோர்ந்து போகிறோம், நாங்கள் பிழைப்பது எப்படி என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள் என்பதே. பாவம் செய்கிற போது அது பலருக்கு இனிக்கிறது. ஆனால் அவர்கள் செய்த பாவ அக்கிரமங்களின் பாரம் வார்த்தையால் விவரிக்க இயலாத அளவு கொடியதாக இருக்கும். இந்த பாவத்தின் அழுத்தம் அனுதினமும் கொல்லக்கூடியது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கும் சிலர் தாங்கள் பாவம் செய்த அந்த நாட்களுக்கு திரும்ப சென்று அதை சரிபடுத்த வாய்ப்பு கிடைத்தால் நலமாயிருக்குமே என்று பாவ பாரத்தின் அகோரத்தினால் அவ்வாறு எண்ணுகிறவர்களும் உண்டு. தவறாக எழுதிவிட்டால் அதை திரும்ப அழித்து சரியாக எழுதி கொள்ள முடியும். ஆனால் நாம் அன்று செய்த தவறை திரும்ப சென்று திருத்தவே முடியாது. செய்த பாவ அக்கிரமங்களினால் சரீரத்தில் தீர்வு காண முடியாத வியாதியால் போராடி கொண்டிருக்கலாம். சிலருக்கு ஆவிக்குரிய பிசாசின் போராட்டங்களால் அலைக்கழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கலாம். இப்படிப்பட்ட பாரங்கள் அழுத்த அழுத்த ஒரு கட்டத்துக்கு மேல் போராட பலனில்லாமல் மனுக்குலம் சோர்ந்து போகிறது. இதற்கு என்னதான் தீர்வு என்பீர்களானால் மனுக்குலத்தின் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே இதற்கு தீர்வு. அவர் நம் வாழ்வில் நாம் முன்னர் செய்த பிழையை திருத்தி விடுவாரா என்றால் அப்படி அல்ல. அதற்கு பதிலாக நாம் செய்த பாவ அக்கிரமத்தின் பழியை, தண்டனையை தன்மேல் ஏற்றுக்கொண்டு நமக்காக சிலுவையில் ஆக்கினையை ஏற்றார். அதோடு பாவத்தை வெறுக்கிற ஒரு புது வாழ்விற்குள் நம்மை வழிநடத்துகிறார். ஆகவேதான் மத்தேயு 11:28 வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்கிறார். மேலும் சங்கீதம் 55:22 கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே பிரியமானவர்களே, உங்கள் இருதயத்தின் பாரத்தை அவர் மேல் வைத்துவிட்டு உங்களுக்குள் இளைப்பாறுதலை கண்டடையுங்கள். ஆமேன். அல்லேலூயா.